பிரம்ம முகூர்த்த பூஜையுடைய 10வது நாள் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையான இன்னைக்கு நெய் தீபம் ஏற்றி நான் வந்து பஞ்சமுக தீபம் ஏற்றி நான் அம்மனுக்கு வந்து சாமந்தி பூ இன்றைக்கி இருந்தது. ஸோ சாமந்தி பூ வச்சு நம்ம வந்து பால் நைவேத்தியம் வச்சு நான் வந்து விளக்கேற்றிட்டேன். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்ன ஒரு தகவல் சொல்ல போகிறோம் அப்படின்னா, வர பஞ்சமி அன்னைக்கு, அதாவது 12ஆம் தேதி வருகின்ற பஞ்சமி அதிகாலை 5:30 மணிக்கு ஆரம்பித்து திங்கட்கிழமை அடுத்த நாள் காலை அதிகாலை 5:30 மணி வரை இந்த பஞ்சமி திதி இருக்குங்க. அந்த அன்னைக்கு நம்ம என்ன விளக்கு ஏற்றி நம்ம வந்து varahi அம்மனுக்கு வந்து நம்ம பூஜை பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய மன கஷ்டம், பண கஷ்டம் இது எல்லாமே தீர்ந்து நம்ம வந்து வாழ்க்கையில் சகல செல்வங்களும் பெற்றும் சிறப்பாக வாழலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை தீபம் தாங்க. இந்த வேப்பிலை தீபத்தை நம்ம எப்படி ஏற்றுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்போது. அந்த அன்னைக்கு நீங்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பூஜையை பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் முத நாளே வந்து சனிக்கிழமை இரவே வந்து நீங்கள் வந்து அம்மனுடைய varahi அம்மனுடைய படம் இருந்ததுன்னா படத்தை வந்து நீங்கள் வந்து சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அந்த ஃபோட்டோவை, இல்லை சிலையாக இருந்தாலும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முதல்ல மஞ்சளில் வந்து நீங்கள் வந்து ஒரு சதுர வடிவத்தில் கோலத்தை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதன் மீது வந்து நீங்கள் வந்து தாம்பாளத்தட்டில் ஒரு கொத்தாக ஒரு வேப்பிலையை வச்சுருங்க. அந்த வேப்பிலையினுடைய நுனி கிழக்கு அல்லது வடக்கு பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு கொத்து வேப்பிலையை அப்படியே வச்சுருங்க. பின்பு அதன் மேலே வந்து நீங்கள் வந்து ஒரு சுத்தமான ஒரு புதிய அகல் விளக்குகளை வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை ஒன்று வாங்கியும் வைக்கலாம், இல்லை 5ம் வைக்கலாம். நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் வைக்கிற மாதிரி நீங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் நெய் ஊற்றிட்டு நீங்கள் பஞ்சு திரி அப்படி இல்லைன்னா தாமரை தண்டு திரி போட்டு நீங்கள் வந்து வழிபடுங்க. முதல்ல உங்களோட குலதெய்வம், இஷ்ட தெய்வம், விநாயகர் இவங்களெல்லாம் வந்து நீங்கள் வந்து வணங்கிட்டு அதற்கு பிறகு நீங்கள் வந்து நைவேத்தியமாக நீங்கள் என்ன வச்சாலும் சரி அம்மனுக்கு பிடித்தமான இந்த வேப்பிலை தீபத்தை நீங்கள் வந்து ஏற்றிருங்க. இந்த திரியினுடைய நிறம் வந்து மஞ்சள் அல்லது சுத்தமான வெள்ளை நிறத்தில் வந்து இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வேப்பிலை மேலே வச்சு ஏற்ற இந்த அகல் விளக்கு தீபம் வந்து ஒளிரும் பொழுது மனமாற அதை நீங்கள் பார்த்துக்கிட்டே உங்களுடைய பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. குடும்பத்தில் எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னும், வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகணும் அப்படின்னும், கணவன் மனைவியிடையே சிக்கல்கள் நீங்கி நீங்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னும், உங்களுடைய வியாதிகள் எல்லாம் சரியாகணும், கடன்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வழிபடுங்க. இந்த போல் ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா 6 பஞ்சமிக்குள்ளே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய வருங்க. ஆகவே இந்த வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு இந்த வேப்பிலை தீபத்தை நீங்கள் ஏற்றி உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு வேண்டுதலோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். சில தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையுடைய 11வது நாள் பூஜையை 17ஆம் தேதியிலிருந்து தான் ஆரம்பிக்க முடியும் அப்படின்ற ஒரு தகவலையும் நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். மற்ற பதிவுகளை வந்து நான் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை மட்டும் 17ஆம் தேதியிலேருந்து திருப்பியும் நான் வந்து ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.